Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான கார chutney recipe. தக்காளி தேங்காய் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் செஞ்சிடக்கூடியதான உடனடியாக செய்கிறதான ஒரு கார chutney recipe. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு அதோடையே ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வறுபடட்டும். வறுபட்ட உடனே இதில் ஒரு 2 வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவு வந்தால் போதும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வரணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வதங்கின உடனே இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகள் சேர்க்கும் பொழுது நல்லா சட்னி வாசமாக இருக்கும். அதையும் நல்லா வதக்கி விடுங்க. எத்தனையோ விதமாக நம்ம சட்னி செஞ்சுருக்கோம். அதில் இது ஒரு ரகம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு புளியும் உப்பும் சேர்த்தா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. புளி ஒரு சின்ன துண்டு நெல்லிக்காய் அளவு சேர்த்து அதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதை அப்படியே ஆறட்டும். ஆறின உடனே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வலுவலுன்னு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா வலுவலுன்னு அரைச்சிருங்க. அரைச்சதை ஒரு பவுலில் கொட்டிட்டு இதுக்கு ஒரு தாளிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு அரை ஸ்பூன், உளுந்தம் பருப்பு அரை ஸ்பூன், கருவேப்பிலை இலைகள், ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துட்டு தாளித்து சேர்த்துருங்க.
அவ்வளோதான், அருமையான தக்காளி சேர்க்காத கார சட்னி தயாராகிடுச்சு. இது நம்ம தோசையோடு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.